தாய் போலவே என்னை வழி நடத்தி சேயாக என்னை ரசித்தாயே. நான் போகின்ற வழித்தடமெங்கும் நீ குடை பிடித்து வந்தாயே. உலகத்தின் உறவுகள் எல்லாம் உனக்குள்ளே கண்டேனே. என் உலகம் நீதான் என்று கண்மூடி நின்றேனே. இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை.
எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Video பார்க்க வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம ஒரு தத்துவத்தோடு ஆரம்பிக்கலாம். தோல்வியை சந்திப்பது அடுத்த செயலை கவனமாக செய் என்பதற்கான ஒரு எச்சரிக்கை. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். கிராமத்து வாழ்க்கை பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து சனிக்கிழமை எடுத்த வீடியோ தான். சனிக்கிழமை காலையில் எடுத்த வீடியோ. இன்றைக்கி நாள் ரொம்பவுமே பிரிஸ்காக தான் ஸ்டார்ட் ஆச்சு. காலையில் எழுந்ததுமே தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு வந்துட்டு சமையல் செய்யலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு, வயிற்றுல ஒரு மாதிரி எரிசலாக இருக்குது அப்படின்றதுனால தேங்காய் இருந்தது. தேங்காய் பாலில் நாட்டு சர்க்கரை ஏலக்காயெல்லாம் போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை அரைச்சிட்டு இருந்தேன். அதை நல்லா அரைச்சிட்டு ஃபஸ்ட்டு பால் எடுத்து அந்த அளவுக்கு வரலை. ஏன்னா நிறைய தண்ணி ஊற்றி எடுத்ததுனால சரியாக வரலை அப்படின்னால ரெண்டாவது டைமு பாதி பாலை வடிகட்டிட்டேன். அதுக்கப்புறமா நல்லா அரைச்சி நல்லா திக்கான பாலாக கிடச்சிது. இந்த தேங்காய் பால் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு டைம் குடிச்சிருக்கேன். அது அந்த அளவுக்கு நல்லா இல்லை. இந்த தேங்காவும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. நம்ம தோட்டத்து தேங்காய்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ரொம்ப தித்திப்பாக தேங்காய் அப்படியே சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கும். இது ஒரு மாதிரி மரம் மாதிரி அப்படியே கல் மாதிரி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹெல்த்தியான ஃபுட்டே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த தேங்காய் பாலை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கிச்சனுக்கே வந்து கிச்சனுக்கு வந்து சிம்பிளாக சாதம் சாம்பார் அந்த மாதிரி ஏதாச்சும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இந்த தேங்காய் பால் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். தேங்காய் பால் ரெடி பண்ணி குடிச்சிட்டு இருந்தேன். ரொம்பவுமே டேஸ்ட்டாக தான் இருந்தது. இது கூட நான் ஏலக்காய் நாட்டு சர்க்கரை சேர்த்துருந்தேன். நாட்டு சர்க்கரை இல்லை அப்படின்னா நம்ம ஒயிட் சுகரே சேர்த்து குடிக்கலாம். எப்படி இருக்குமோ அப்படின்னு தான் குடித்தேன். காலையில் ரொம்ப டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி ஹெல்த்தியாக குடிச்சிக்கலாம். ஏன்னா டீ காஃபியை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி தான் இந்த தேங்காய் பால், அதுக்கப்புறம் பாதாம், ஹார்லிக்ஸ் இந்த மாதிரி தான் குடிச்சிட்ருக்கேன். பால் வெறும் பாலாக குடிக்க எனக்கு பிடிக்காது. அப்படின்றனால பால் நல்லா காய வச்சதுக்கப்புறமா ஹார்லிக்ஸ் போட்டுப்பேன். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை போட்டு குடிப்பேன். அந்த நாட்டு சர்க்கரை ஏலக்காய் போட்டோன்னா ஒரு மாதிரி மணமாக இருக்கும் அப்படின்றதுனால இதில் நான் ஏலக்காவை மிக்சியில் அரைக்கிறப்போ போட்டு அரைச்சிட்டேன். நாட்டு சர்க்கரை போட்டு நாட்டு சர்க்கரை வடிகட்டிட்டேன். ஏன்னா ஒரு சில நாட்டு சர்க்கரையில் தூசெல்லாம் இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து கலந்துட்டு அதுக்கப்புறமா வடிகட்டி குடித்து பார்த்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. குட்டி பொண்ணுக்குமே கொஞ்சம் கொடுத்தா அவளுமே குடித்தா. குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அப்படியே என்னுடைய காலை வேலைகளை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி அமாவாசை அப்படின்றதுனால வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு குங்கும மஞ்சள்லாம் வச்சுட்டு இருந்தேன். குங்கும மஞ்சள்லாம் வச்சுட்டு சாமிக்கு படைக்கிறதுக்கு நான் மோஸ்ட்லி எப்பவுமே காலையில் அத்தை வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே படைச்சிடுவேன். இன்றைக்கி வந்து அத்தை சீக்கிரமாகவே கிளம்பிட்டாங்க. நான் வந்து எழுந்தது கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திருந்தேன் அப்படின்றதுனால எல்லா நைட் ஒரு நாள், அதாவது நாளைக்கு அமாவாசை அப்படின்னா இன்றைக்கே எல்லா வேலையும் செஞ்சு வச்சுருவேன். காலையில் எழுந்து சமையல் செஞ்சு குளிச்சுட்டு சமையல் செஞ்சு சாமிக்கு படைக்கிறதுக்கு ஒரு 9 மணி ஆகிடும். அப்போ கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால அப்படியே படுத்துட்டேன். படுத்ததுனால மறுநாள் தான் எல்லா வேலையுமே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். எல்லா வேலையும் ஒன் பை ஒன்னாக செஞ்சு முடிச்சுட்டு சாமிக்கு படைக்கிறதுக்கு ஒரு 10:15க்கு போல் ஆயிடுச்சு. குங்குமம் மஞ்சள் பூ பொட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறமா சாமிக்கு படைச்சிட்டேன். சிம்பிளாக தான் செஞ்சுருந்தேன். ஏன்னா நானும் குட்டி பொண்ணு மட்டும்தான். அத்தை ஈவினிங்காக தான் வருவாங்க அப்படின்றதுனால சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், வாழைக்காய் பொரியல் இது மட்டும்தான் செஞ்சுருந்தேன். செஞ்சு சாமியெல்லாம் படைச்சிட்டு அமாவாசை டைமில் காகத்துக்கு சாதம் வைக்கணும்னு சொல்லுவாங்க அப்படின்றதுனால நம்ம முன்னோர்கள், அதாவது நம்ம இறந்தவங்க எல்லாம் அவங்களுக்கு சாப்பாடு வைக்கணும் அப்படின்றதுனால சாப்பாடு வச்சுருந்தேன். நானும் குட்டி பொண்ணும் வச்சுட்டு அதுக்கப்புறமா விரதத்தெல்லாம் முடிச்சிட்டோம். இந்த நாள் எங்களுக்கு இந்த மாதிரி தான் போச்சு. உங்களுக்கு எந்த மாதிரி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தேன்னா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you for வாட்சிங். டாடா.